இப்ப என்ன, எல்லாத்துக்கும் பிரியா தான் காரணம். எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் ஆகும்.
ஆ, இப்ப வீட்ல இருந்து பேரண்ட்ஸ் வர சொல்லிருக்காங்கல்ல, அது
இப்ப பிரின்சிபல் வேற வர சொன்னாங்கன்னு சொன்னா அவ்வளவுதான், என்ன கொன்னே போட்டுருவே காலி.
நேத்து மட்டும் நம்ம கொஞ்சம் யோசிச்சிருந்தா இவ்ளோ பிரச்சனை.
என்ன பண்றது? வீட்ல சொல்லி மறுபடியும் அடி வாங்க வேண்டியதான். டிஸ்மிஸ் பண்ற அளவுக்கு இருக்காங்க. இனிமே போய் பேசினா அவ்வளவுதான்.
இனியாவை பாத்து.
ஏமா, டேடி கூப்பிட்டப்போ என்ன இருந்தாலும் நீ என் உயிர்ரா. சாரி, காலேஜ்ல இருக்கும்போது நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
ம், இல்ல டாடி.
உன்னை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தேன். அதுக்குள்ள நடந்த விஷயத்தை பத்தி யோசிச்சு உன் மண்டே போட்டு குழப்பிக்காத. ப்ளீஸ் ப்ளீஸ், உன் ஃப்ரெண்ட்ஸை மட்டும் கேர்ஃபுல்லா சில குடும்பத்துக்கு அழகில்ல.
புரியுது டாடி.
ஆ, காலேஜ்ல இனியா
எல்லாம் தெரிஞ்சிருச்சு டாடி.
ஏய்
பேரண்ட்ஸை மீட் பண்ணணும்னு சொல்லிருக்காங்க. காலேஜ்ல கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க. எனக்கு என்ன பண்றது, இப்படி எல்லாம் நடக்கும்னு யோசிக்காம பண்ணிட்டேன். இப்ப எல்லா
பெரியவங்களும் சொல்றது இந்த நேரத்தெல்லாம் கவனமா இருக்கணும்னு. ஏன்னா உலகம் ரொம்ப கெட்டு கூட்டு வர சொல்லிருக்காங்கல்ல, குறிப்பிட்டு அம்மாவை தான் கூட்டு வரணும்னு இது. ஓகே
ஆ டாடி.
ஏம்மா, பிரின்சிபால் கிட்ட பேசிக்கிறேன். ஓகே, இதை பாரு, இதுக்கெல்லாம் கவலைப்படாத. உனக்கு ஒன்றும் போடாச்சலாம், தைரியமா இரு. ஓகே, நாளைக்கு மீட் பண்ணலாம். ஓகே, யாரோ பண்ண தப்புக்கு நீ எதுக்கு பயப்படணும், அழணும்? ஓகே, நான் வரேன். நான் பாய்டா செல்லம், பாய், கவலைப்படாம இரு.
டாடி.
நீங்க எடுக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம செல்லில ஜெயிக்க முடியாதுன்னு வருத்தத்தில் இருப்பீங்கன்னு தானுங்க நான் அதை பத்தி கேட்கலீங்க. ஐயோ,
நடந்ததை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா.
வருத்தமா தான் இருக்கும். இதே மாதிரி எங்க வீட்டுல பாருங்க, எங்க அக்கா மகன் ஒருத்தர் இருக்கிறான் இல்லைங்களா, எந்த நேரம் என்ன பண்ணுவான்னு திக்கு திக்குனே வச்சிருப்பானுங்க அவன். காலேஜ்ல அந்த வயசுல இருக்கிற எல்லா பசங்களும் இப்ப இப்படிதான் இருக்கிறானுங்க. இந்த இளங்கன்று
பதறுவாங்கன்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க பாருங்க.
அட நீங்க வேற,
வயசு சார், படிப்பை பத்தி கவனிக்க வேண்டாமா?
எல்லாம் இப்படித்தான் இருக்கும்னு ஒரு முடிவுக்கே போறாங்க அவங்க. ஆட்டம் பாட்டம் ஜாலில வரும்போது தலையில அந்த எண்ணம் தானா மாறிடுங்க.
புரியுது சார். நான் ஒரு அம்மாவா சரியா வேலை பேசாம ரெஸ்டாரண்ட்டை மூடிடலாமா அப்படின்னு எல்லாம் நான் யோசி
வாங்களா? இனியா பண்ணது வெறும் வயசு கோளாறுங்க, சந்தோஷம், த்ரில்லிங் மேடம் அது. அதனால இதையெல்லாம் போய் தப்பு தப்புன்னு நம்மளாம் கண்டி ஆச்சுன்னு நீங்க போட்டு கூடாதுங்க மண்டைக்குள்ள, சரிங்களா?
அதேதான் கோவப்பட்டாங்க, எல்லாமே பண்ணாங்க தான். அதே நேரம் நீ இனியாவை பாத்துக்க வேண்டியது எங்களோட பொறுப்புன்னு அத்தை தான் இருந்திருக்காங்க. அதான் எனக்கு பெரிய ஆறுதலா இருக்கு.
சரிதானுங்க மேடம் நீங்க சொல்றது. இங்க எல்லாம் பாதி குடும்பத்துல சீராட்டி தாளாட்டி பக்குவத்துக்கு கொண்டு வர கஷ்டம் அந்த அம்மாவுக்கு தானுங்க தெரியும்.
மெசேஜ் வரும்னு நினைச்சேன், இப்பதான் வந்திருக்கு.
என்ன மெசேஜுங்க மேடம்?
நாளைக்கு காலையில வர சொல்லிருக்காங்க.
கூடாதுன்னு ஒரு எச்சரிக்கை விடுப்பாங்க, அவ்வளவுதானுங்க. நீங்க அதையெல்லாம் போட்டு பெருசா நல்ல பாடம் கத்துக்குவாங்க. ஆயுசுக்கு நம்ம உள்ள இனிமேல் தப்பே பண்ண மாட்டாங்க.
டிசியை வாங்கிட்டு கிளம்பி போயிட்டே இருங்க.
இனியா போலாமா?
இல்ல அம்மா தானே வருவாங்க.
இனிமே தினமும் நாங்க தான் வரப்போறோம்.
நாங்க இப்பதானே முத தடவையா உன் காலேஜுக்கு வர்றோம். உன் காலேஜை பார்த்த
அன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட வரலையா?
அவங்க எல்லாரும் காலேஜ் பஸ்ல போயிட்டாங்க பாட்டி.
எதுக்கு இப்ப பழைய கதையெல்லாம் பேசிக்கிட்டு? விடு. பையன் இந்த கணக்கு கணக்கு.
தாங்க நான் வச்சுக்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. பாத்து பாத்து.
ம் சரிங்க.
ஏறுமா.
வாமா வா.
அம்மா என்னம்மா இனியா காலேஜ் தேவையில்லாம எதுக்கு பேசிட்டு இருக்கிற? அந்த பேச்சே எடுக்காத விடு. நம்ம பழைய வீட்டு பக்கத்துல இருந்தாங்களே,
அவளேதான். அவ பையன் அந்த பேச்சு பேசினா.
ஏ
அவரா தாங்க பேசினா. இனியா நீ என்ன பண்ற ஸ்கூல்ல? ஏன் நான் பண்ணக்கூடாதா?
ஆ பண்ணு பண்ணு. என்ன தங்கம் டயர்டா இருக்கா?
ஏன் படுத்துக்க.
தாத்தா பாட்டி எங்க?
அவ அக்கா மகட்ட பேசிட்டு இருக்காடா. சீக்கிரம் வான்னு சொல்லியிருக்கேன், வந்துருவா.
பாரு இனியா, இன்னும் கொஞ்சம் போடுவாமா?
ம்
பாட்டி வர.
ஆ சரி சரி. ஆ
அதான் கீழே வைய. எவ்வளவு நேரம் பேசுவ?
எல்லாரும் சாப்பிட.
என்ன பாட்டி, அத்தை என்ன சொன்னாங்க?
எல்லாம் சந்தோஷம்.
குழந்தை இருக்குல்ல அத்தை?
ஆமாம்மா, பெண் குழந்தை சொல்லுவா. வீட்டை பத்தி விசாரிச்சா எல்லாரும் எப்படி
நான் என்ன கேட்க மாட்டேன்னு சொன்னேன்? இப்ப வேண்டாம், அப்புறமா பாத்துக்கலாம். லைஃப்ல கொஞ்சம் செட்டில் ஆகணும்.
செட்டில் ஆகுறதுன்னா என்னடா? குழந்தை
கொஞ்சம் பணம் சேர்த்துட்டு அப்புறமா பாத்துக்கலாம்.
ஈஸ்வரி, இப்ப இந்த பேச்சு ரொம்ப அவசியமா?
என்ன செய்யறது?
பாட்டி, குழந்தை எப்ப பெத்துக்கிறதுன்னு இவங்க ரெண்டு.
சரி விடுங்க, இத பத்தி அப்புறமா பேசிக்கலாம். முதல்ல ம்
ரெண்டாவது மாசம் இன்னைக்குதான் ஆஸ்பத்திரிக்கு போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்க
எழில, நீ சாப்பிடு. ஆ ஏன் இனியா அமைதியா இருக்க? போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கண்டிப்பா உங்க காலேஜுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்கல்ல?
அது எப்படி?
ஆடிட்டோரியம்ல பிரேயர் நடக்கும்போது அப்போ யாரு என்ன ஏதுன்னு சொ
சொன்னாங்கல்ல. அதை
கூப்பிட்டெல்லாம் எதுவுமே பேசலையா?
இல்லம்மா பேசல.
இல்ல என்னமோ.